வணக்கம் அன்பு உறவுகளே, ஒரு நீண்ட இடைவேளைக்கு பின்பு சித்தார்த் தொலைக்காட்சியின் ஊர் சுற்றுலா நிகழ்ச்சிக்காக சென்னையில் உள்ள கோவளம் கடற்கரைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். வாங்க கடற்கரை சந்திப்போம்.
சென்னையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கோவளம் கடற்கரைக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோவளத்தை ஒரு துறைமுக நகராக ஆற்காடு நவாப் சாதிக் அலி வளர்த்தார். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் பிரெஞ்சுக்காரர்களால் கைப்பற்றப்பட்டு அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்களால் இது அழிக்கப்பட்டது.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோவளம் கடற்கரையில் தான் இருக்கோம். தொடர் விடுமுறை காரணமாக மக்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படுது. கடற்கரையின் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, தினந்தோறும் மாலை இங்க மிக சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் மீன் கிடைக்கும். இப்போ நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு போட் வந்துட்டு இருக்கு. வாங்க அதுல என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
இங்கே டெய்லி ஈவினிங் பார்த்தீங்கன்னா சுத்தமான தரமான மீன்கள் போட்டு வழியாக பிடிச்சிட்டு வந்து விற்பனை செய்யப்படுகிறது. மக்கள் காத்து நின்று அதை வாங்கிட்டு போகிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டுமின்றி சில மீன்கள் போட்டில் உயிரோடு பிடித்து வரப்பட்டு விற்கப்படுகிறது. வஞ்சரம், பாறை, தேங்காய் பாறை, வவ்வால் பாறை, வாழை மீன் மற்றும் நண்டு வகைகள் தினந்தோறும் போட்டில் பிடித்து வந்து விற்கப்படுது.
அவ்வளோ பட்ஜெட் இல்லைன்னா நான் என்னப்பா பண்ண முடியும்? இந்த மீன் கூட அந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன். நீ கேட்குற ரேட்டுக்கு. ஏன்னா நமக்கும்
போட்டில் மொத்த விற்பனை மட்டும் இல்லாமல் சில சில்லறை வியாபாரிகள் அதை வாங்கி தனியாகவும் விற்கிறாங்க. இந்த கோவளம் கடற்கரையின் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பச்சை மீன்கள் மட்டுமின்றி கடலிருந்து பிடிச்சிட்டு வர்ற ஃப்ரெஷ்ஷான மீன்களை சுத்தமாகவும் சுவையாகவும் வறுத்து இங்கே விற்பனை செய்கிறாங்க. இங்கே சுமார் ஒரு இருபது மீன் கடை அந்த மாதிரி இருக்குது.
ஜிலேபி இருக்கு. இது ஐல ஃபிஷ், இது காணாங்கத்தை சொல்லுவாங்கள்ல அந்த மீன். அது வஞ்சிரம் இருக்கு. இதில் வந்து பாறை இருக்கு, கிழங்கா மீன் இருக்கு, கொமாரப்பாறை இருக்கு, தோல் பாறை இருக்கு, அவ்வளோதான் இருக்கு. காணாங்கத்தை இருக்கு. இது நெத்திலி, இது கடமா, இதெல்லாம் கடமா, எறா இருக்கு, இலிப்பூச்சி இருக்கு, நண்டு இருக்கு. அது வஞ்சிரம் கூடவோட கட் பீஸ் மிக்சிங் இருக்கு லாஸ்ட்ல.
நாங்கள் இந்த பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக ஒரு மீன் கடையில் மீன் சாப்பிடலான்னு போய் உக்காந்தோம். கடைசியாக நாங்கள் வஞ்சிரம், தேங்காய் பாறை, நெத்திலி இந்த மீனெல்லாம் ஆர்டர் பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டு. அவ்வளோ சுவையாகவும் சுத்தமாகவும் எல்லா மீனுமே இருந்தது. நீங்களும் உங்கள் விடுமுறையை என்ஜாய் பண்ணணுன்னா மறக்காமல் kovalam beach வாங்க, மீன் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.